அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த புனிதமிக்க இந்த பெருநாள் தினத்தில் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்தவர்களாக இங்கே தொழுகைக்கு பிறகு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்ற அந்த நோன்பு என்ற கடமையை நிறைவேற்றி இருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்தில் அவனுடைய அருளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இரவெல்லாம் நின்று வணங்கி இருக்கின்றோம். திருமறை quran ஓடு தொடர்பு அதிகமாகி இருக்கின்றது. மற்ற மாதங்களில் எல்லாம் சுபுகு தொழுகாமல் தூங்கியவர்கள் எல்லாம் இந்த மாதத்தில் தஹஜ்ஜத் உட்பட அனைத்து தொழுகைகளையும் சரிவர தொழுதிருக்கின்றோம். ஏன் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நம்மிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்றால், படைத்த இறைவனிடத்தில் இதற்கான கூலி நமக்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில் இந்த இபாதத்துகளை நாம் செய்திருக்கின்றோம். தொழுதுவிட்டால், நோன்பு நோற்று முடிந்துவிட்டால், இன்னும் பிற வழக்க வழிபாடுகளை செய்துவிட்டால் அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைத்துவிடும் என்று நாம் தப்பு கணக்கு போடக்கூடாது. காரணம் என்னவென்றால், நம்முடைய இந்த இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அப்படி நம்முடைய இந்த இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்குமேயானால் நாம் இவ்வளவு சிரமப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகின்றான். புனித காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்வதற்குண்டான ஒரு கட்டளை. அந்த கட்டளையை நிறைவேற்றிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் அந்த கட்டளையை நிறைவேற்றி முடித்துவிட்டு காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்துவிட்டு ஒரு பிரார்த்தனையை கேட்கின்றார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். எங்களுடைய இறைவா, எங்களிடத்தில் இருந்து நீ இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக அன்த ஸமீஉல் அலீம், நீ அனைத்தையும் அறிந்தவனாகவும் செவியேற்பவனாகவும் நீ இருக்கின்றாய் என்று அவர்கள் பிரார்த்தித்தார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எப்பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்படும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு புதல்வர்களுடைய வரலாறை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அல் மாயிதா என்ற அத்தியாயத்திலே ரெண்டு பேர் இபாதத் செய்கின்றார்கள். ஒருவருடைய இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான், இன்னொருவருடைய இபாதத்தை அல்லாஹ் மறுத்து விட்டான். மறுக்கப்பட்ட நபரை பார்த்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட இபாதத் செய்த நபர் கூறுகின்றார், உன்னுடைய இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய இபாதத்தை தான் அல்லாஹ் ஏற்றிருக்கின்றான் என்ற அல்லாஹ்வினுடைய அறிவிப்பின் அடிப்படையில் அவர் சொல்கின்றார். ஏன் இபாதத்தை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் கேட்கும் பொழுது அந்த சகோதரர் சொல்கின்றார், அதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். யாரிடத்தில் இருந்து அல்லாஹ் இபாதத்துகளை ஏற்றுக்கொள்வான் தெரியுமா?
இறையச்சவாதிகளிடத்திலிருந்து தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்வை அஞ்சி நடுங்கக்கூடிய இறையச்சமுடையவர்களிடத்தில் இருந்துதான் அல்லாஹ் இபாதத்துகளை ஏற்றுக்கொள்வானே அல்லாமல் வெறுமனே வீண் பகட்டிற்காக, நானும் நோன்பாளி என்று காட்டுவதற்காக, மாதத்துல முப்பது நோன்பு வைக்காவிட்டால் இருபத்தி ஒன்பது நோன்பு வைக்காவிட்டால் நம்மளையும் நாலு பேர் கேள்வி கேட்பார்கள் என்பதற்காகவோ அல்லது நானும் நோன்பாளி என்று காட்டிக் கொள்வதற்காகவோ நாம் நோன்பு நோட்டிருப்பாமே ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கூலி கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்காது. காரணம் என்னவென்றால், நோன்பு வைப்பது என்பது ஒரு இபாதத். அதை விட சிறந்த ஒரு இபாதத் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை விடக்கூடிய ஒரு தியாகம். அந்த ஷஹீதை அல்லாஹ் மறுமை நாள் எழுப்பி ஒரு ஷஹீது அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் நீத்த உயிர் தியாகியை தூக்கி அல்லாஹ் நரகத்தில் வீச சொல்லி கட்டளையிடுவாராம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த ஷஹீது கேட்பாராம், யா அல்லாஹ், நான் உன்னுடைய பாதையில உசுர விட்டிருக்கேனே, என்னையே நரகத்தில் தூக்கி தள்ள போற என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலிருந்து பதிலளிக்கப்படும், நீ அல்லாஹ்வுடைய பாதையில உசுர விட்ட சரிதான், எதற்காக நீ விட்டாய்? நீ உசுர் விட்டது உண்மைதான், அது இல்லைன்னு மறுக்கவில்லை. ஏன் நீ உசுர விட்ட தெரியுமா? உன்னை உலகத்தில் எல்லாரும் வீர தியாகி என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காக நீ உயிரை விட்டாய். அதான் உலகத்திலே சொல்லி கேச்சப்பா, உன்னைதான் உயிர் தியாகி என்று சொல்லிவிட்டார்களே, பிறகு ஏன்ட்ட கூலி கேட்கிறது என்று சொல்லி அல்லாஹ் அவனை தூக்கி நரகத்தில் வீச செய்வான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்களே. இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? அல்லாஹ் ஏன் இந்த நோன்பை கடமையாக்கினான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய காரணம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக. நாம் வைத்த இந்த நோன்பு அல்லாஹ்வுடைய அச்சத்தை நம்முடைய உள்ளத்தில் வர வைத்திருக்கின்றதா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அத்தகைய மாற்றம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்காமல் இருக்குமேயானால் இந்த நோன்பினால் எந்த பயனும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சி. ஒரு மகிழ்ச்சி அவர் நோன்பு திறக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி. இரண்டாவது அந்த நோன்பை நோட்டதற்காக தன்னுடைய இறைவனை சந்திக்கும் பொழுது அந்த மறுமையில் அல்லாஹ் அவருக்கு கொடுப்பானே அந்த கூலி, அதை பெறும் பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிலாகித்து சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மகிழ்ச்சியை நாம் இந்த உலகத்தில் பெற்றுவிட்டோம். ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நோன்பு நோட்டக்கூடிய ஒவ்வொரு நோன்பாளியும் இந்த மகிழ்ச்சியை நாம் பெற்று வருகின்றோம். அந்த நோன்பு திறக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. பன்னெண்டு பதிமூணு மணி நேரங்கள் நோன்பு இருக்க வேண்டும். பன்னெண்டு மணி நேரம் போய்விடும், பதிமூணு மணி நேரம் போய்விடும். ஆறு நாற்பதுக்கு நோன்பு திறக்க வேண்டும் என்றால் ஆறு முப்பத்தஞ்சுக்கு போய் அந்த கொட்டா முன்னாடி, அந்த கஞ்சி கொட்டா முன்னாடி உட்கார்ந்தால் அந்த ஐந்து நிமிடம் நகராது.
எப்பட அந்த அஞ்சு நிமிஷம் போகுமோ என்று நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிற நிலையில நாம அந்த நோன்பை திறப்போமே, அப்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியினுடைய அளவை நாம் கணக்கிட முடியுமா? அந்த அளவை நம்மளால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியுமா? முடியாது. இந்த ஒரு மகிழ்ச்சியை நாம் இங்கே பெற்றுவிட்டோம். இன்னொரு மகிழ்ச்சி படைத்த ரப்பிடத்திலே கிடைக்கக்கூடிய கூலியை பெறுவோமே, அப்பொழுது அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கூலியை பார்த்துவிட்டு நாம் மகிழ்ச்சி அடைவோமே, அந்த மகிழ்ச்சி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் எதற்காக இந்த நோன்பை கடமையாக்கினானோ அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றி இருக்கிறோமா? நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்த்து அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்குமேயானால் அப்பொழுதுதான் இந்த நோன்பிற்குரிய கூலியை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நாம் பெற முடியும். அப்படி இல்லாம நானும் நோன்பு வைத்திருக்கிறேன், இருபத்தி ஒன்பது நோன்பு, நானும் முப்பது நோன்பு வைத்து விட்டேன் என்று நோன்பு வைத்து விட்டு எப்படி ரமலான் மாதத்திற்கு முன்னால் எப்படி இருந்தோமோ அதுவே இந்த சவ்வால் மாதத்திலும் தொடருமேயானால் நமக்கு கூலி கிடைக்கும் என்று நினைக்கின்றீர்களா? எப்படி ரமலான் மாதத்திற்கு முன்பாக நாம் வந்து தொழுகை இல்லாமல், சுபு தொழுகாமல், இன்ன பிற பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்பாடுகளின் அடிப்படையில் நாம் செய்திருந்தோமோ அதையே நாம் இப்பொழுதும் தொடர்வோமேயானால் நமக்கு அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள், யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான அடிப்படையில் செயல்படுவதையும் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன், அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். நாம பசித்திருக்கின்றோம், தாகித்திருக்கின்றோம், இதெல்லாம் ஒரு பெரிய தியாகமா? அந்த உயிரை விடக்கூடிய தியாகத்திற்கு முன்னால் நாம் கணக்கிடுவோமே ஆனால் இதெல்லாம் சொற்பத்திலும் சொற்பம். இன்னும் சொல்ல போனால் இந்த பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் பசித்திருக்கின்றோமே, தாகித்திருக்கின்றோமே, இது பெரிய தியாகமா? கணக்கு பண்ணி பாருங்க. சாப்பிடுற டயத்தை வேணால் மாத்தி இருக்கலாம், அதுதான் நம்மளுடைய நிலைமையாக இருக்கின்றது. மற்ற மாதங்கள்ல எவ்வளவு செலவாகி இருக்குமோ அதை விட இந்த ரமலான் மாதத்துல இருக்கக்கூடிய செலவு கணக்கு எடுத்து பாருங்க. பலசரக்கிற சிட்டையை வாங்கி பாருங்களேன், முடிஞ்சதுக்கு பிறகு நாம் செலவிட்ட செலவுகள் இதை விட கூடுதலாக இருக்கும் மற்ற மாதங்களை விட. நாம் வாயை கட்டுப்படுத்தலாம் கிடையாது, நேரத்தை மாற்றி இருக்கின்றோம். அதற்கு அல்லாஹ் அளப்பரிய கூலியை தருகின்றேன் என்று சொல்கின்றான் என்றால் நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி தருவேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் அதற்கு காரணம் என்ன? நாம் நோன்பிருக்கக்கூடிய காலத்திலே படைச்ச ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான். என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பானத்தையோ என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உணவையோ நான் காசு போட்டு சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய நிலையில இருந்தாலும் நான் தொடமாட்டேன் ரமலான் மாதத்துடைய பகல் பொழுதுல. காரணம் என்ன?
படைச்ச இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், அவனிடத்தில் நான் பதில் சொல்ல வேண்டும் என்ற அந்த அச்ச உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அப்படி வருகின்றது. அந்த உணர்வுக்கு தான் அல்லாஹ் தருகின்றான் அந்த கூலியை, அளப்பரிய கூலியை அல்லாஹ் தருகின்றானே. ரையான் என்ற ஒரு சிறப்பு வாசல் வழியாக சோனத்திலே நோன்பாளிகள் மட்டுமே அழைக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படிப்பட்ட ரையான் என்ற அந்த வாசலுக்குள் நுழையக்கூடிய தகுதியும் அந்தஸ்தும் நமக்கு எப்பொழுது கிடைக்கும் தெரியுமா? உண்மையிலேயே அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த பண்பு நம்மளுடைய உள்ளத்தில் வந்திருந்தால்தான். ஆனால் அந்த பண்பு நம்மளுடைய உள்ளத்தில் வந்துவிட்டதா, வந்திருக்கின்றதா? நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டுமா இல்லையா? ரமலான் மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாட்களும் கரெக்டா சுபு தொழுகை அட்டன் பண்ணியிருப்போம். பெருநாள் அன்னைக்கு சுபு தொழுகை கோட்டை விட்டவர்கள் எத்தனை பேர் இருப்பீர்கள், எத்தனை பேர் இருக்கின்றோம்? கொஞ்சம் மனசை நெஞ்சில கை வச்சு யோசனை பண்ணி பாருங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நம்மளுடைய நாட்கள் எப்படி நகரப் போகின்றன? மறுபடியும் அதே மாதிரியான பொய்யான பேச்சுக்கள், பொய்யான நடவடிக்கைகள், வீண் பேச்சுக்கள், அதே போன்று பொருளாதாரத்துல மோசடி, வியாபாரத்துல மோசடி, இன்னும் பல தீமையான காரியங்கள் நம்முடைய வாழ்வில் தொடருமேயானால் நம்ம எதுக்கு நோன்பு வைத்தோம்? அப்ப நம்மளும் அந்த அரசியல்வாதிகள் குல்லா போட்டுக் கொண்டு நோன்பு கஞ்சி குடிக்கின்றார்களே, அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒண்ணும் கிடையாது. அவர்கள் அரை மணி நேரம் நோன்பாளிகளாக நடிக்கின்றார்கள் நோன்பு இருப்பது போல. நம்ம ஒரு மாதம் வைத்திருக்கிறோம். இதுதான் வித்தியாசம் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். அவர்கள் அரை மணி நேரம் அப்படி நோன்பு இருப்பது போல் நடித்தார்கள், நம்ம ஒரு மாசம் பல்ல குறிச்சு கொண்டு நடித்திருக்கின்றோம். அதுக்கப்புறம் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. நான் எப்படி இதுக்கு முன்னாடி டிவி பார்க்கிறேன், எப்படி படம் பார்க்கிறேன், எப்படி வந்து நான் வந்து சினிமா தியேட்டர்களுக்கு என்னுடைய கால்கள் பயணித்ததோ அது போன்றே நான் திரும்பவும் பயணிக்கின்றேன் என்று நாம் பயணிப்போமே ஆனால் அப்புறம் எதுக்கு நம்ம நோன்பு வைத்தோம்? அல்லாஹ்விடத்தில் நடிக்கின்றோமா? அல்லாஹ்வை ஏமாற்றுகின்றோமா? இந்த உலகத்தில் வேணால் ஏமாற்றி விடலாம், இங்கே உள்ளவர்களை. படைச்ச ரப்பை ஏமாற்ற முடியுமா? அவனை ஏமாற்ற முடியாது. ஏனால் அவன் உள்ளத்தில் உள்ளதையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்றால் ஏன் இந்த நிலை நமக்கு? உலக ஆதாயம். அல்லாஹ்வை சரியான முறையில் நம்பல, அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ்விடத்தில் நம்ம திரும்ப மீள இருக்கின்றோம், அல்லாஹ் நம்மளை இப்படியே விட்டுட்டு விட்டு விடுவான் என்று நாம அசட்டையாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அயஹஸபுல் இன்சானு அன் யுத்ரக சுதா, மனிதன் கேள்வி கணக்கு கேட்காமல் வெறுமனே விட்டுவிடப்படுவான் என்று எண்ணிக்கொண்டானா? இன்னஹு வன்ன அல்ல யஹூர் பலா, இல்லை, அவன் திரும்ப நீ என்னிடத்துல மீளவே மாட்டியா? மனிதனே, நீ என்னிடத்துல வர மாட்டியா? கிடையாது. இன்ன ரப்பஹு கான பிஹி பசீரா, உன்னுடைய இறைவன் உன்னை உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வல்லாஹு பசீரும் பில் இபாத், தன்னுடைய உங்களுடைய இறைவன் உங்களுடைய யார் நல்லடியார்கள் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இந்த உலக ஆதாயம் நமக்கு பெருசாக தெரிகின்றது. இந்த உலகத்தில் உள்ள அந்த அற்பமான சுகங்கள் நமக்கு பெருசாக தெரிகின்றது. அல்லாஹ் எச்சரிக்கின்றான். சில விஷயங்களை நீங்க கவர்வது, அதை நேசிப்பது உங்களுக்கு கவர்ச்சியாக ஆக்கப்பட்டிருக்கின்றது.
زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ. சில விஷயங்களை நேசிக்கின்றீர்கள், அது உங்களுக்கு கவர்ச்சியாக தெரிகின்றது. பெண்களை நேசிக்கின்றீர்கள், ஆண் மக்களை விரும்புகின்றீர்கள், தங்க குவியல்களை நேசிக்கின்றீர்கள், வெள்ளி குவியல்களை நேசிக்கின்றீர்கள், உங்களுடைய வீடு வாசல் சொத்து நலகுணங்கள் எல்லாத்தையும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். ஸாலிக மத்தாஉல் ஹயாத்தி துன்யா, இதுல இந்த உலகத்தினுடைய அற்பமான பொருட்கள். வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், மறுமையில அல்லாஹ் தர இருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் இருக்கின்றது, அதுதான் உங்களுக்கு சிறந்தது, அதுதான் சிறந்த புகலிடம். குல்லா உனப்பிஉக்கும் பிகைரின் மின் ஸாலிக்கும், நபியே இதைவிட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? நபியே நீங்க கேளுங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் விரும்பக்கூடிய பெண் மக்களை விட, நீங்கள் நேசிக்கக்கூடிய ஆண் மக்களை விட, நீங்கள் நேசிக்கக்கூடிய தங்கம் வெள்ளியை விட, நீங்கள் நேசிக்கக்கூடிய உங்களுடைய நிலப்புலங்களை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? லில்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா அஸ்வாஜும் முத்தஹரத்தும் வ ரிதுவானும் மினல்லாஹ். உங்களுக்கு யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய இறையச்சவாதிகளாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு இருக்கின்றது. அல்லாஹ் உங்களுக்கு தரவிருக்கின்றானே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்திருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்க இருக்கின்றானே சொர்க்க சோலைகள், சதா ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்குமே அந்த சொர்க்க சோலைகள், அதிலே என்றென்றும் நீங்கள் தங்க இருக்கின்றீர்களே அந்த சுவனபதி, அதிலே அல்லாஹ் உங்களுக்கு தர இருக்கின்றானே அஸ்வாஜும் முத்தாஹரத்தும் வரிதுவானும் மினல்லாஹ், உங்களுக்கு தூய்மையான துணைகளை அல்லாஹ் தர இருக்கின்றானே, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் காத்திருக்கின்றதே, அது நீங்கள் நேசிக்கக்கூடிய அந்த அற்பமான பொருள்களை விட சிறந்தது. நீங்கள் அப்படி இந்த உலக வாழ்க்கையை நேசிக்கின்றீர்களா அல்லது அல்லாஹ்வுக்கு அஞ்சி அந்த மறுமையை விரும்புகின்றீர்களா? நம்மளை நாமளே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இந்த உலகத்துல நமக்கு என்ன இருக்கின்றது? ஒரு மனுஷன் சேர்த்து வைக்கிறது என்ன இருக்க போகுது? எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் கொண்டு போய் அடக்கம் பண்ணும் பொழுது கஃன் துணிதான் கூட வர போகின்றது. இதுதான் மனிதனுடைய நிலைமை. ஏன்னா அல்லாஹ் இடத்துலதான் நம்ம விலை பேசி விட்டு விட்டோமே. அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டுகின்றான். ஃபஸ்தப்ஷிரு பிபைக்கும் அல்லதி பாயஅதும் பி, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் செய்த ஒரு உடன்படிக்கை வியாபாரத்தின் குறித்து நீங்கள் சந்தோஷப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். என்ன அந்த வியாபாரம்? இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹ் உங்களிடத்திலே இருந்து விலை பேசி வாங்கிவிட்டான். உங்களுடைய மூமின்களுடைய உயிர்களையும் பொருளாதாரத்தையும் சொர்க்கம் உண்டு என்ற அடிப்படையிலே அல்லாஹ் விலை பேசி வாங்கிவிட்டானே.
வஅதன் அலைஹி ஹக்கன் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் quran. இதுதான் அல்லாஹ்வுடைய வாக்குறுதியாக இருக்கின்றது. தௌராத்திலும் இன்ஜீலிலும் இந்த quran இலும் அல்லாஹ் இந்த வாக்குறுதியை உங்களுக்கு வழங்கி இருக்கின்றான். நீங்க உங்களுடைய உடைமைகளையும் பொருளாதாரத்தையும் உங்களுடைய உயிர்களையும் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்வீர்களேயானால் அல்லாஹ் உங்களுக்கு சோனம் குறித்து வாக்குறுதி அளிக்கின்றான். அது குறித்து உங்களுக்கு நற்செய்தி சொல்கின்றான். வமன் அவ்ஃபா பி அஹ்திஹி மினல்லாஹ், அல்லாஹ்வை விட தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் வேறு யார் இருக்க முடியும்? ஃபஸ்தப்ஷிரு பி பையிக்கும் அல்லதி பாயஅதும் பி, இந்த உங்களுடைய உயிருக்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் அல்லாஹ் உங்களுக்கு சோனத்தை தருகின்றான் என்ற இந்த வியாபாரம் குறித்து நீங்கள் சந்தோஷப்படுங்கள். என்னென்னமோ வியாபாரம் பார்க்கிறோம், அல்லாஹ்விடத்தில் நம்ம வியாபாரம் பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் உள்ள வியாபாரம் குறித்து நமக்கு தெரிந்திருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உடன்படிக்கை குறித்து நாம் என்றைக்காவது யோசித்திருப்போமா? கிடையாது. ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இத்தகைய இறையச்சவாதிகள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் தெரியுமா? இப்படி ரேட்டு பேசி அல்லாஹ்விடத்துல சூனபதிக்காக தங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் விட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் தெரியுமா? அத்தாயிபூனல் ஆபிதூனல் ஹாமிதூன் அஸ்ஸாயிஹூனல் ராக்கிஊன ஸாஜிதூன் அல் ஆமிரூன பில் மஅரூஃப் வன்னாஹூன அனில் முன்கர். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ருக்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சுஜூது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நன்மையை ஏவக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல் ஹாஃபிலூன லி ஹுதூதில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பஷீரில் முஃமினீன், இத்தகைய மூமின்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இப்படிப்பட்ட வியாபாரத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் செய்தோமா?